அம்மா, நமக்கு வாய் எதுக்காகம்மா இருக்கு?
பேசுறதுக்கு தான் இருக்குது லூனா செல்லம்.
நீ வாம்மா, வந்து என் மிஸ்ஸு கிட்ட நல்லா சொல்லுமா. எப்ப பாரு கிளாஸ்ல பேசாத பேசாதன்னு திட்டுறாங்கம்மா. ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜானே அனுப்பி வச்சான்.
என்னத்த?
வேற என்ன பிரச்சனைதான். துன்பம் எதுல தாங்க இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா தோசையை நின்னுக்கிட்டே ஊத்தணும். ஆனா பாருங்க கால் வலிக்கும். அதே இட்லியை ஊத்திட்டா உட்காந்துக்கலாம். ஆனா நிறைய பாத்திரம் கழுவணும். என்னடா உங்க அப்பா பேரை ஃப்ரிட்ஜுக்குள்ள எழுதி வச்சிருக்கியாமே? ஆமாடா வச்சோம். அவர் பேரு கெடாம நடக்க சொன்னாருடா. அதான் நான் ஃப்ரிட்ஜில் எழுதி வச்சிருக்கேன். இனி எப்படி அவர் பேரு கெடுதுன்னு நானும் பாக்குறேன். மச்சான், நேற்று ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு ரொம்ப வருஷம் வாழணும் டாக்டர், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டேன். கல்யாணம் பண்ணு அப்படின்னாரு. கல்யாணம் பண்ணா ரொம்ப வருஷம் வாழலாமான்னா அப்பதான் நீ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான்றாரு. ஒரு ஓரமா உட்காந்து யோசிச்ச அப்புறம் தான் தெரியுது நம்ம வாழ்க்கையில பிளட் குரூப் மட்டும்தான் பாசிட்டிவா இருக்குதுன்னு. மூஞ்சிக்கு போடலாம்னு கடலை மாவு, தக்காளி, தயிரெல்லாம் கலந்து ஃபேஸ் பேக் ஒரு கிண்ணத்துல ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். போண்டா சுட்டு தின்னுருக்காங்க மனுஷங்களா நீங்கெல்லாம். என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமையை பார்க்கணுமோ எனக்கே தெரியல. இவனெல்லாம் இருக்கிறதுனாலயே ஒரு குறுகுறுப்புக்காரன் கூட ஊருக்குள்ளேயே வரமாட்டான். இனிமேல் யாருக்குமே நல்ல காலம் பிறக்காதுன்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஒரு மாதிரியா இருக்க?
இல்லங்க, நமக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஐயர் செத்து போயிட்டாருங்க.
செஞ்ச பாவம் அப்படி. என்ன அது இது, எவ்வளோ ரெஸ்ட் எடுத்தாலும் டயர்டாவே இருக்குது. எவனோ சூனிய வச்சிட்டான் போலயா. உன் பேரு என்ன பேபி?
அஞ்சனா.
அது என்னடா செல்லம், கஞ்சத்தனமா அஞ்சனா நாலனா எத்தனானு நூறு ஐநூறுன்னு இந்த மாதிரி காஸ்ட்லியா வச்சிருக்கலாம்ல என் செல்லமே. நமக்கு இருக்கிற பிரச்சனையை விட நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறவங்க கிட்ட பிரச்சனையே சொல்றதே பெரிய பிரச்சனையா இருக்கு. சரி, பிரச்சனை கேட்டு ஆறுதல் சொல்வான்னு பார்த்தா அப்பாட இவனும் பிரச்சனை தான் இருக்கான்னு சந்தோஷமா போறான். ஒரு நாலு நாள் ஆன்லைன்ல வரல, அதுக்குள்ள எவனோ நான் செத்துட்டேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான். எல்லா பையனும் கால் பண்ணி உயிரோடு தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டு வீட்டில் துணி துவைக்கிறது எனக்கு தானே தெரியும். ஏண்டி நீ போன வாரம் ஒரு வத்த குழம்பு வச்சு அதே மாதிரி இன்னைக்கு வச்சு தரியா?
அதே மாதிரி என்னங்க, அதே மாதிரி அந்த குழம்பே ஃப்ரிட்ஜில் இருக்கு, வாங்க எடுத்து தரேன்.
பா சாமி, இவன் என்னை கொல்லாம விட மாட்டா போலியே. இனிமே உன் வறுத்த குழம்பே கேட்க மாட்டாமா. நான் வரேன்.
என்ன மச்சான் ஒரே டென்ஷனா இருக்க? சும்மா சும்மா கடன் கேட்கிறானுங்க. யாரு மச்சான்? கடன் கொடுத்தவங்க தான்.
பிரிக்க முடியாதது என்னவோ,
நானும் சோம்பேறித்தனமும், நானும் என் பாசமும்,
பிரியக்கூடாதது, சேர்ந்தே இருப்பது,
நானும் பிரச்சனையும்,
சேராதிருப்பது.
நானும் நிம்மதியும்.
கஷ்டப்படுற பொண்ணா பார்த்து லவ் பண்ணி அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடு.
கரெக்டு தான், புரியுது. ஆனா நானே ஆல்ரெடி கஷ்டத்துல தான் இருக்கேனே, எனக்கே யாராச்சும் வாழ்க்கை கொடுப்பாங்களான்னு பார்த்துன்னு இருக்கேன். இதுல நான் எங்கேருந்து யாத்தா வாழ்க்கை? இங்க பாரு, இனிமே உன்னை யாரு லூசுன்னு சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நீ உண்மையிலேயும் லூசு தான். வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்னா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கெல்லாம் எல்லா ஆஃப்லையும் ஒரே ஆப்பா தான் இருக்கு. நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நாளைக்கு தான் நடிக்கிறது? எனத எட்டு வினாடி ஒருவரை கட்டி அணைப்பதன் மூலம் எழுபது பர்சன்ட் மன அழுத்தம் குறையுதா? எனக்கு இருக்கிற மன அழுத்தத்துக்கு எட்டு வருஷம் கட்டி பிடிச்சாலும் குறையாது. ஆமா, எனக்கு யாரும் வேணாம், எதுவும் வேணாம், நிம்மதி தான் வேணும்.
அதுக்கு நீ கோமாவுக்கு தான் போகணும்.
ஊரெல்லாம் சுத்துவான், ஆனால் வீட்டிற்குள் வரமாட்டான். அவன் யார்? விடை செருப்பு. நம்ம ராசிக்கு என்ன போட்டுக்குன்னு பார்ப்போம். வரவு பணம் கொட்ட போகிறது. கிழிக்குது முடிதாண்டா நிக்காம கொட்டி நேருது, பணம் கொட்ட போகுதான். கஷ்டப்பட்டு தூங்குறதுக்குள்ள பாதி ராத்திரி முடிஞ்சிடுது. நல்லா தூக்கம் வர நேரத்துல இடிஞ்சிடுது. இல்ல இது எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா, இல்ல எல்லாருக்குமே இப்படிதான் இருக்குமா?
எங்க நான் நந்தினி மாதிரி இருக்கேனா இல்ல குந்தவை மாதிரி இருக்கேனா?
இரண்டுமே கலந்து இருக்குமா? நீ
எப்படி சொல்றீங்க?
குந்தானி போல இருக்க. அம்மா, ஏம்மா காந்தி தாத்தாவுக்கு முடியே இல்ல?
உண்மை பேசுறவங்களுக்கு முடி இருக்காதுடா லோனாச்சலம்.
ஓஹோ, அதான் பெண்களுக்கு எல்லாம் நீளமா முடி இருக்குதோ. இந்த குடிக்கிறத நிப்பாட்டலான்னு பார்த்தா காலையில மேஸ்திரி போன போட்டு கட்டிங் மிஷின் எட்டுவான்றான். மதியம் ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிடலான்னு பார்த்தா ஆப் பிரியாணி வேணுமா புல் பிரியாணி வேணுமாங்கிறான். வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டிக்காரி ஏங்க ஆஃப் அன் அவர் முன்னகிட்டயே வாங்க அப்படின்னு சொல்றா. இவங்க கூட இருந்துகிட்டு எப்படி குடிய மறக்கிறது? என்ன மச்சான், பத்து நாள் ஆளே காணோம், எங்க போயிருந்தா? அதுவா, வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதுல்ல மச்சி, ஏசி வாங்கவும் வசதி இல்லை, அதான் ஊட்டி கொடைக்கானல் கேரளான்னு ஒரு பத்து நாள் ஃபேமிலியோட டூர் போயிருந்தேன். அப்படியா, செலவு எவ்வளோ ஆச்சு?
ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ஆச்சு மச்சான்.
என்னதான் எங்க அப்பா என் மேல பாசமா இருந்தாலும் அதை விட பாசமா இருக்கிறது எங்க ஆத்தா. வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு. நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு. உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
எல்லாரும் சொல்றாங்க உன்னோட நல்ல மனசுக்கே நீ நல்லா இருப்பன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம நாசமா போனதுக்கு காரணமே அந்த நல்ல மனசுதான். ஆ, இடியாப்பம் விற்கிற சவுண்டு கேக்குது. அப்ப இடியாப்பக்காரர் வராரு, வெயிட் பண்ணுவோம். ம், என்ன புயல் வேகத்துல வண்டி போகுது? இது என்ன இடியாப்பம் விற்க வந்தாங்களா இல்ல இடியாப்பத்தை வெயில்ல காய வைக்க வந்தாங்களா? என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் அது பாட்டுக்கு போயிரும். நான் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பேன். எனக்குள்ள நிறைய திறமைகள் மறந்து இருக்குது.
என்ன திறமை?
எல்லாம் மறந்து இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
சரி, அமெரிக்காவோட ஜனாதிபதி யாரு?
தெரியாது.
இது கூட தெரியல. முதல்ல உலகத்து மேல கவனத்தை செலுத்து.
சரிடி, பக்கத்து ஒரு பரிமளம் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்போ உன் புருஷன் மேல கவனத்தை செலுத்து.
ஞாயிற்றுக்கிழமை லீவு, நல்லா தூங்கி எழுச்சி திங்கக்கிழமை அந்த வேலைக்கு போலான்னு பார்த்தா வேலை இல்லை. சரி, என்ன வேலைக்கு தான் போலான்னு திங்க் பண்ணி பார்த்தா நம்ம படித்த வேலைக்கு கூலி வேலை தான் கிடைக்கும். அதுவும் நம்மளால பண்ண முடியாது. திங்களும் தூங்குவோம். I love you சொன்னா பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லணும், இல்லைன்னா பிளாக் பண்ணிட்டு போயிடணும். அதான் ஏன் உலக வழக்கம். அது என்ன புருஷன்கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டுறது?
சாப்பிட்டியா?
இல்லைங்க.
என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பிடல சொல்றேனே.
சாப்பிடாம என்னடி வாய்ஸ் இது?
ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்ட் தான், நான் மட்டும் எல்லா சப்ஜெக்டும் படிக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம்? எங்க சொல்லுங்க.
கூகுள், பொண்டாட்டியை கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வது எப்படி?
உங்கள் தகுதிக்கு மீறி நெட்டில் சர்ச் செய்யாதீர்கள்.
நம்ம கூட இருக்கிறது எல்லாம் விஷமா இருக்கு, இல்லைன்னா வேஷமா இருக்கு, இரண்டுமே இல்லைன்னா லூசா இருக்கு. எல்லாரும் நினைக்கிறாங்க நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு. ஆனா எனக்கு மட்டும்தான் தெரியும் எனக்குள்ள எவ்வளவு வலிகள் இருக்குதுன்னு.